இங்கே ஒரு பெரியவரை முடிவெட்டுவதற்காக அனுமதித்தோம், பார்ப்போம். சரி, பெரியவரை அழகா அவரை ஒரு நடிகர் மாதிரி இருக்கணும், அப்படி முடி வெட்டணும் என்ன? பார்ப்போம் எப்படி இருக்காருன்னு.
ஆமாம்.
சரி, உங்களை என்ன ஸ்டைல்ல முடி வெட்டணும்?
சின்ன பிள்ளைகளை வெட்டி விடுவீங்களா?
சின்ன பிள்ளைகள மாதிரி இல்லையா?
மொட்டை கிராப்,
கொண்ட கிராப்பா? என்ன கிராப்பு?
அந்த
கொண்ட கிராப்பா?
ஜான்சன் மாதிரி மொட்டை மீசை.
ஜான்சன் மாதிரி முட்டை மீசையா?
ஆமாம், மொட்டை மீசை.
சரி, மீசை வைக்கணுமா மீசை வேண்டாமா?
மீசை வைக்கணும் சார்.
மீசை வைக்கணும் இல்லையா?
ஆமாம், கேரை வேணால் கட்டையாக வச்சா போதும்.
சரி, எப்படி?
இந்த காற்றுக்குள்ள கேரை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சா போதும்.
ஓ, கிருதாயம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி வைக்கலாம் இல்லையா?
ஆ, உங்களை மாதிரி முடி நல்லா நரைச்சிட்டுல.
சரி சரி. என்ன மாதிரி நினைச்சிட்டு இல்லையா?
ஆமாம்.
சரி சரி. எனக்கு முடியே இல்லை.
ஆ, இல்லை,
பாத்தீங்களா, உங்களுக்கு ஆண்டவர் முடிய தந்திருக்காரு, எனக்கு முடிய கூட தரல.
முடி இருக்கிறதா ஸ்டைலு. ஆனால் முடி இன்னும் நரைச்சிட்டுனா இப்போ உங்களை மாதிரி வயசான மாதிரி ஆகியாச்சு.
அப்படியா? என்ன மாதிரி கிளம்ப வாங்கிடலாம் இல்லையா?
ஆமாம், உங்கள் வயசு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஐஸ் ஆயிட்டுல.
சரி சரி சரி. இங்க நீங்க முன்னால முடி வெட்ட வந்திருக்கா அந்த கடைக்கு?
ஆக்கரையில அந்த குமரையில் அண்ணாகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், சேகர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? சரி சரி. இங்க முடி வெட்ட வந்துட்டுக்கா முன்னால?
ஆமாம்.
இங்க வந்திருக்கா? ஆ, வந்திருக்காரா?
2 மாதம்.
வருவாரா?
பழைய பேப்பர்லாம் போடாரு. ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆமா, அவர் தெரிஞ்ச ஆளுதான் இல்லையா?
மழை முன்னாடி இங்கே சேவ் பண்ணியிருக்கேன், அது கூட வரல.
அப்படியா?
ஆமாம், ஒரு மாதம் ஆகுது சார்.
சரி சரி. ஒரு மாசம் ஆகுது இல்லையா?
ஆமாம்.
சரி சரி. அடிக்கடி வந்து முடியெல்லாம் வெட்டி நீட்டா இருக்கணும் என்ன?
ஆ,
சரி, நம்ம முடி வெட்டிட்டு அம்மாவை பார்க்க போலாமா?
நல்ல சுறுசுறுப்பாக இருக்கணும். என்ன
ஆமா, நம்ம முடி வெட்டின பிறகு அம்மாவை பார்க்க போலாமா?
போகணும், தேர்வை பார்க்க போகணும்.
ஆ?
தேர்வு வீட்டில் தான் கனிமறியாக இருக்காங்க, பார்க்க போகணும்.
கன்னி மரியா இல்ல,
எங்க உங்கள் சொந்த ஆள் பேர் செசின்னு சொல்லுவாங்க.
அவங்க இல்ல, உங்க அம்மாவை பார்க்க போமா இன்னைக்கு?
ஆ, பாத்திரவிலையா?
போமா? ஆமா, போலாமா?
அவர் ராணி,
ஐயோ, பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், வீடியோ ஓடிட்டு இருக்கு.
ஆ, செவந்தி. ஆ சரி. ஓ, அதில் பதியம் இதுதான். ஆ, அப்படியா?
ஆமா, பேர் சொல்லக்கூடாது. என்ன பேர் சொல்லக்கூடாது என்ன?
பெரிய பல்பொடி வீடு. அப்போ இன்னைக்கு போனால் இன்னைக்கு உங்களுக்கு ஜபத்துக்கு போக வேண்டியிருக்குமே, வீட்டு கூட்டம்.
அது ரெண்டாவது போலாம்.
அப்படியா?
நமக்கு இதுதான் முக்கியம்.
ஆ
ஏன்னா நீங்க நாடையே சுத்தப்படுத்துதீங்க, நீங்க நாடை சுத்தப்படுத்திட்டு உங்களை சுத்தப்படுத்த மறந்துட்டிய.
ஆ ஆமாம், தோட்டத்தை சுத்தப்படுத்தி நான் உங்களை மனசு சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் கோயில் தான் போகணும்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, அப்படி இல்ல. நாடையை நீங்க சுத்தப்படுத்துதிய, ஆனா நீங்க உங்களை சுத்தப்படுத்த மறந்துட்டிய.
சரி. ஓ சரி.
அதனால நாங்க என்னை சுத்தப்படுத்தி இனி அம்மாவை பார்க்க போனோம். போலாமா?
ஐஸ் கடையை போய் பார்க்க போகணும் அந்த சாமி.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ, முருகன் சாமியை பார்க்க போகணும்.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ, முடிக்கலாம்.
சரி சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஜெயலட்சுமி முடிக்கலாம். முருகன் ஜெயலட்சுமி. ஜெயபால், ஜெயபால், விஜேஷ் பால்.
எப்படி? ஆ சரி.
அதான் செவந்தி அக்கா.
ஆ ஆமா
செவந்தி அக்கா தானே?
ஆமா.